அதிமுக ஆட்சியில கிருஷ்ணகிரி டு ஓசூர் போகின்ற பகுதியில பிரம்மாண்டமான முன்னூத்தி நாற்பத்தி எட்டு கோடியில மருத்துவமனை கல்லூரி, மருத்துவ கல்லூரி மருத்துவமனை கொடுத்தோம். மருத்துவ கல்லூரி மருத்துவமனை கொடுத்த முன்னூத்தி நாற்பத்தி எட்டு கோடி. நான் வருகின்ற பொழுது பார்த்தேன், பிரம்மாண்டமான மருத்துவமனை கல்லூரி, நவீன மருத்துவ சிகிச்சை அளிக்கக்கூடிய அளவிற்கு நவீன மருத்துவ உபகரணங்கள்லாம் நாங்க வாங்கி கொடுத்தோம். ஆனா விடியா திமுக ஆட்சியில முறையா பயன்படுத்தல, அங்க மெயின்டெனன்ஸ் முறையா இல்ல, அது மட்டுமல்ல போதிய மருத்துவர்கள் இல்ல, மாத்திரை மருந்து இல்ல. இந்த நிர்வாக கோளாறின் காரணமாக ஏழை மக்களுக்கு முறையாக சிகிச்சை அளிக்காத ஒரு அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. முன்னூத்தி நாற்பத்தி எட்டு கோடி போட்டு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை இந்த மாவட்ட மக்களுக்கு அதிமுக ஆட்சியில கொடுத்தோம். ஆனா விடியா திமுக அரசு இந்த மக்களுக்கு நல்ல சிகிச்சை அளிக்கக்கூடிய சூழ்நிலை இல்லாம அந்த மருத்துவக் கல்லூரி இன்றைக்கு மிக மோசமான சூழ்நிலை இருப்பதாக எனக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. இனியாவது இந்த அரசாங்கம் திருந்தி அந்த மருத்துவக் கல்லூரிக்கு தேவையான மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ உதவியாளர்கள், மருத்துவ உபகரணங்கள், மாத்திரை மருந்து எல்லாம் வாங்கி அங்கே ஏழை மக்கள் தான் சிகிச்சை பெற வர்றாங்க. அவர்களுக்கு உரிய முறையில் சிகிச்சை கிடைக்க இந்த அரசு செயல்படுத்தப்படும் என்று நம்புகிறோம். இல்லாவிட்டால் அதிமுக ஆட்சி மீண்டும் மலரும். அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சிறந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக திகழும்.